எத்தே, இது என்ன அத்தை, இந்த வயல்ல எல்லாம் தூவுவாங்க?
அதுவா நீ, அது அந்த கூடைக்குள்ளே அந்த வேப்பங்கொட்டை பருத்தி புண்ணாக்கு எல்லாம் அப்படி சேர்த்து வச்சுருப்பாங்க. அது இயற்கை உரம். அதை அப்படியே தூவுவாங்க. சரி, இது வயல் வரப்புக்கெல்லாம் நல்லது பத்தியா?
ஓ அப்படியா தே, சரி சரி. இதெல்லாம் நான் படத்துல இருந்தே பார்த்திருக்கேன். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் நேர்ல பார்க்கேன் தே. அழகா இருக்கு. இது எப்பதே குளிக்க போவ? இப்படி போயிட்டே இருக்கும். சரியா இருக்குதே.
இப்போ வந்துருமா, இப்போ வந்துடும். நீ ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம் நம்ம. எக்கா, இதை பார்க்க எனக்கு ஒரு வ- பாட்டு தான் ஞாபகம் வருது. இந்த சரத்குமார் படத்தில் ஒரு பாட்டு போடுவாங்கல்ல, ஏ சம்பா நாத்து, அப்புறம் தெரியாதுக்கா எனக்கு. நல்லா இருக்கும் பார்த்துடுங்க அந்த பாட்டு. இந்த இது இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. நல்ல பாட்டு அது. விச்சு, நேர பார்த்து நட, விழுந்துடாத. அக்கா பிடிச்சுக்கம்மா, அக்கா பிடிச்சிட்டே போ. அம்மா, நான் வாங்கிட்ட வரத்தாம்மா. ஒன்று அம்மிட்ட நீ போவாண்டாம், கூட நாங்கள் வரதா மனசால தெரியலையோ. வாழ என் கூட. நெட்டவள்ளி, என்ன சமையல் பண்ணணும்? என்னெல்லாம் வாங்கியிருக்க?
எக்கா கொஞ்சம் சிக்கன் வாங்குச்சு. நாட்டுக்கோழியாக பார்த்து நல்லா கோழியாக வாங்கியிருக்கு. கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் வச்சு கொஞ்சம் பிரியாணியும் வைப்போம். வச்சு கொஞ்சம் முட்டையும் பொரிச்சு அவிச்சு வைப்போம். போதும் இல்லக்கா? வேற ஏதாவது வாங்கணுமாக்கா சொல்லுங்க, போய் வாங்கிட்டு வரலாம்.
ஒன்று வேண்டாம் நெட்டவள்ளி, நம்ம இருக்கதை வைப்போம். இது எல்லாம் இருக்கல, அதே போதும்.
என்னக்கா எல்லாரும் அங்கே போய் உக்காந்துட்டீங்க? வேலையை பார்ப்போம். இப்போமே மணி பத்தரை பத்தே முக்கால் ஆயாச்சு. இப்போமே சமையலை பண்ணாதானே சாப்பிடலாம், குளிக்கணும்னு எவ்வளோ வேலை இருக்கு.
அதான் லட்சுமி அக்கா இருக்கல்ல நெட்டவள்ளி, அவங்க தான் அளவோல சமைப்பாங்களே. அவங்க சமையல் பண்ணட்டு, நாங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
என்னது பார்த்துட்டு இருப்பீங்களா? பார்த்துட்டு இருக்க என்னங்க படமாக காமிச்சிக்கிட்டு இருக்கு? என்னங்க பிள்ளைகளா? ஆ, கொஞ்சம் பல்லாரி இருக்கு, தக்காளி இருக்கு, எல்லாரும் கொஞ்சம் இருந்து உரிங்க. உள்ளியெல்லாம் இருக்கு, சின்ன வெங்காயம்லாம் நிறைய வாங்கி போட்டிருக்கு. அதில் இருந்து உரிச்சு எடுத்து வைங்க. அந்த இஞ்சி பூண்டெல்லாம் பரண்டி எடுத்து, சத்தியா அந்த இஞ்சியெல்லாம் பரண்டி எடுத்து வைமா. வச்சுங்கன்னா கல் கிடக்கு, அதில் வச்சு நல்லா சதைச்சு பிரியாணிக்கெல்லாம் தட்டி போடணும். இப்படி எல்லாரும் இருந்து பார்த்துட்டு இருப்பீங்கன்னா இன்னைக்கு விடிஞ்சிரும். புரியா?
எத்தே, இவ்வளோ நேரம் நடந்தது கால் வலிக்குதே. ஆனா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன், சரியா தே?
ஏ உமாக்கா, ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு என்னங்க பிள்ளைகளா இருந்துச்சு வேலையில பாருங்க. இங்கே சீக்கிரம் இருட்டிரும் பார்த்துடுங்க. நம்ம சீக்கிரம் வேலையை முடிச்சாதானே வீட்டை பார்த்து போகணும்ல. வீட்டுக்குள்ள எட்டு மணிக்கா போய் சேரண்டாமா?
ஆ என்ன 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 நெட்டவள்ளி ஏன் கிடந்து சத்தம் போட்டுட்டே இருக்க?
ஏ சந்திராக்கா, ஏ சந்திராக்கா போ. அது கடையில இருந்து தூங்கிட்டா போல. கொஞ்சம் கேப்பு கிடைச்சிடக்கூடாது, இருந்தாலும் இருந்து ஒரு தூக்கத்தை போட்டுருக்காம்மா.
ஆ வேலையை பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ
எப்படிதான் இவ்வளவு தூக்கம் வருகோ. ஓய் சந்திராக்கா எந்தி, ஒரு ஒரு சிங்கிள் கேப்பு கிடைச்சிட்டா போதும், அதுல ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சிருக்கியக்கா. எப்படிக்கா உன்னால மட்டும் முடியுது?
சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காத, போ. எல்லாம் எடுத்து பாத்திரம் எடுத்துட்டு வா, போ. ஆமாம் நெட்டவள்ளி, பாத்திரம் அரிசி அரிசியெல்லாம் இருந்துல அதெல்லாம் எடுத்துட்டு வா, அப்போல்லாம் நம்ம சமையல் பண்ணலாம்.
என்னத்தங்க பார்த்துக்கிட்டே நிக்கீங்க? போங்க, அந்த பாத்திரம் அந்த அரிசி பருப்பு எல்லாம் எடுத்துட்டு வாங்க, சிக்கன் மட்டன் எல்லாம். பார்த்துக்கிட்டே நிக்கீங்களா அப்பதான் இருந்தே? நல்ல சொல்லுவம்மா நீ. என்ன எடுபடி வேலைக்கு தான் அங்கே கூட்டிட்டு வந்தியோ, இப்பெல்லாம் தெரியுது. வாங்கங்க போய் எடுத்துட்டு வாங்கங்க, நாங்கள் எப்படிங்க போய் எடுக்க? சரி சரி போறேன். விச்சு வரையம்மா கூட வா, போய் ரெண்டு ரூபாய் எடுத்துட்டு வருவோம் வா.
எத்தே ரொம்ப பெரிய ஆள் அந்த மாமா கூட்டிகிட்டு போயிருக்கு. பாத்திரத்தை சிக்கன் மட்டன்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கு இவனை தூக்கிட்டு வரதுக்கு ஒரு ஆள் வேணும். எவ்வளவு வாழை மரம் நிற்கி பத்தியா? நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த வாழையே அவ்வளோ பறிச்சுக்கலாம் போல இருக்கு. இதெல்லாம் உங்களுக்குள்ள தான் நெட்டவள்ளி இந்த இடம் ஃபுல்லா.
எல்லாம் நம்மக்குள்ளதாங்க, எவ்வளோ தேவைக்குனாலும் பறிச்சுக்கலாம். உங்கள் வீட்டுக்குனாலும் நம்ம அங்கே பறிச்சுட்டு போங்க. பழ குலையெல்லாம் அங்கேயும் இங்கேயும் நிறைய கிடக்கு. ஒரு பழ குலையை வெட்டிடுவோம், மீதியை வந்து அங்கே மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு போயிடுவாங்க. என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டுங்க. இது நம்ம இடம் தாங்க, இங்கே யாரும் வரமாட்டா. நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏ பிடி, ஏ இதெல்லாம் பிடி, பேசாம நிற்க பார்த்துக்கிட்டு பிடி, கீழே விழுந்துடாம பிடிச்சு தொலை. நின்னுங்க நின்னுங்க, இந்த வார வார வார.
விச்சு வைங்க தம்பி, விச்சுவை காணும்.
அவனை அந்த பம்பு செட் ரூம்ல வச்சுட்டு வந்தேன்க்கா, எல்லாம் கொண்டுட்டு வரணும்ல, அதான் அங்கதான் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம் கிடையாது. சரி பட்டு, நான் அங்கே போய் வாழை எத்தனை கோலை போட்டிருக்கு, என்ன ஏதுன்னு தண்ணிலாம் ஒழுங்காக பாய்க்காங்களா என்ன ஏதுன்னு போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரேன். நீங்கள் எல்லாம் பண்ணுங்க சரியா? சரி பட்டு, போயிட்டு வரேன், பாய்.
எக்கா பார்த்தீங்களா, அவன் மாப்பிள்ளை நெட்டவள்ளி மாப்பிள்ளை எவ்வளோ பட்டு பட்டுன்னு எவ்வளோ செல்லமாக பேர் வச்சு கூப்பிடுவாரு. நம்ம புருஷனும் இருக்கானே, இங்கே வா, டீயை கொண்டா, அதை எடுத்துத்தா, இதை எடுத்துத்தான்னு. பார்த்தீங்களாக்கா? ஏ சந்திராக்கா, உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏ சந்திராக்கா, உங்கள்கிட்ட தான் சொல்லுங்க. இவ வேற அது கடையில் தூங்கிட்டா போல. கொஞ்சம் கேப்பு கடையிலேயே தூங்கிடுவாம்மா. என்னத்தை தான் தூங்குவாளோ தெரியல, நைட்லாம் தூங்கவே மாட்டாளோ என்னவோ. எப்போ பாரு ஒரு தூங்கி தூங்கி உழுகா, சரியான தூங்கி.
வீணு, நம்ம இந்த தோட்டத்தெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு வருமாடே.
சரி சுஜி, வா, அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
சரி சித்தி, நாங்கள் இங்கே அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம் சித்தி.
ஆ சரிம்மா, சரி போயிட்டு வாங்க. நாங்கள் சமையல் பண்ணி வைக்கிறோம், நான் போயிட்டு வாங்க.
ஏம்மா நானும் உங்க கூட போட்டாமா, நானும் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
எல்லாரும் இந்த வேலை செய்யறதுக்கு வேண்டி மடிச்சு தானே ஓடிங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா?
சரிங்கக்கா போட்டு. அந்த பிள்ளைங்க வந்ததுல இல்லை, சரி போயிட்டு வரட்டு. நம்ம எல்லாம் செஞ்சு நம்ம செய்யலாம், நம்ம தான் எல்லாரும் இருக்கமே. சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. ஏ சந்திரா, உமா, உள்ளியெல்லாம் எடுத்து உரிங்க. இவ வேற தூங்கிக்கிட்டே இருக்காமா எப்போ பார்த்தாலும். ஏ தூங்கி. சரி லட்சுமி, உங்கள் கைப்பக்குவத்தை காமிங்க. பொழிச்சிட வேண்டியதான் சமையல். உங்கள் கைப்பக்குவம் ஊரே மணக்கணும்.
எக்கா அதுக்கடையில சமையல் தொடங்கிட்டா? இங்க இருந்த சுஜி, அந்த பிள்ளைலாம் எங்க? நிகி, சத்யாலாம் எங்க போனா? நீ தூங்கிக்கிட்டே இருந்தா உனக்கு என்னத்த தெரியும்? நல்லா இருந்து தூங்கிக்கிட்டே இரு. வந்த நேரத்துல இருந்தே நீ தூங்கிக்கிட்டே தான் இருக்க. இப்படியே தூங்கிக்கிட்டே இரு. நாங்கள்லாம் நல்லா சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு போயிடுவோம். புற நீ இருந்து தூங்கிக்கிட்டே இருக்கணும். நைட்டு உங்ககிட்ட ரெண்டு குரங்கும் யானையும் எருமையும் வந்து இருக்கும். கொஞ்சம் காத்தடிக்க அதான் லேசாக கண்ணை மூடுனேக்கா. சொல்லுங்க என்ன செய்யணும்?
நீ ஒன்றும் செய்யாண்டா, ஏகதேச சமையலெல்லாம் நாங்கள் முடிஞ்சு. நீ முட்டையை மாத்திரம் அவிய போடணும். நீ சாமி இருந்தே தூங்கு வழக்கம் போல.
சரிக்கா, அப்போ நான் தூங்கி இங்கே எல்லாம் முடிச்சுட்டு என்ன கூப்பிடுங்க. சரியான தூங்கியா வந்துட்டு
சரியான தூங்கியா இருக்கா.
என்ன செய்ய, அவ எங்க போனாலும் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவா.
சரிக்கா, எல்லாம் முடிஞ்சு சமையல்லாம் அப்படியே இருக்கட்டும். குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். அப்போ தான் நல்லா வயிறு நல்லா தீயா பசிக்குமா, நிறைய சாப்பிடலாம்.
நெட்டவள்ளி சூப்பரா இருக்கு பத்துக்கு. பம்பு செட்டு தண்ணி எவ்வளோ முத்து முத்து முத்துன்னு சொல்லுது. சூப்பரா இருக்கே, நல்லா இருக்கு. நம்மளாம் குளிச்சதே இல்லை. எத்தே என்ன அழகா இருக்குது, ஜாலியாக இருக்கு பார்த்துடுங்க. நான் இந்த நாளில் மறக்கவே மாட்டேன். என்ன ஜாலியாக இருக்குது, தண்ணியெல்லாம் அழகாக குளிக்குதே, குளிக்கிறதுக்கே சூப்பராக இருக்குதே, நல்லா இருக்கு.
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரிகளா? குளிங்க குளிங்க, ம் என்ஜாய்.
எடி சத்யா, இந்த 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 குளி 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 குளி, சூப்பராக இருக்குடி, நல்லா இருக்கல சத்யா. இப்படி தண்ணியை கொரி மேலே விடாதடி, நல்லா இருக்கு பத்தியா நிகி, சூப்பராக இருக்க.
சுஜி வா, என்னவா முன்னுக்கு வந்து நின்று குளிங்க. குளிச்சுட்டு சீக்கிரம் சாப்பிடணும். இப்போவே மணி ரெண்டு மணி ஆயாச்சு. மூணு மணிக்கெல்லாம் குளிச்சாதான் போய் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பலாம் பார்த்துக்கோ.
எப்படி நல்லா இருக்கு தே குளிக்கிறது, ஜாலியா இருக்கு தே. தே தே மாசம் ஒரு தண்ணி வரமாட்டேங்க, அழகா இருக்கு தே.
சரி சரி, கண்டிப்பாக எல்லாரும் வரலாம். எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. சரி குளிங்க. ஏ சந்திரா, இருந்து தூங்கிட்டே இருக்க, த தூங்கிட்டே இருப்பியே எப்போ பார்த்தாலும். தண்ணியிலே நின்று தூங்கிறாத, அப்புறம் தண்ணி இழுத்துட்டு போயிடும்.
தண்ணியில் நின்று யாராவது தூங்குவாங்களா? என்னத்தை தான் கிண்டல் அடிக்க ஒரு அளவே இல்லை. என்னத்தை தான் சொல்லியோ. ஆனால் நீ தூங்குவ கண்டிப்பாக. தண்ணியில் இல்லை, பறந்துட்டு இருந்தா கூட நீ தூங்க தான் செய்வ போல இருக்கு. சரி சரி, எல்லாரும் குளிச்சது போவோம், போதும் போவோம், கரையாருவோம். போய் நீ சாப்பிட்ணும்ல. நெட்டவள்ளி சின்னப்பிள்ள நம்ம எட்டு மணிக்கா வீட்டுக்கு போய் சேரண்டமா ராத்திரி. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. சத்யா வா, நிக்கி வா. எம்மா நீ கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வாரம்மா, நீ கரையாறு, துணியெல்லாம் மாற்று, நாங்கள் இந்த வந்துடுவோம். இல்லை எல்லாரும் கரையாருங்க, நேராச்சு பிள்ளைகளா. போய் சாப்பிட்டு எடுத்து சரி கிளம்புவோம், இருட்டிரும் வேற சொல்லுவா. இன்னொரு நாள் நம்ம வரலாம் என்ன பிள்ளை? சரி, அப்போ இன்னொரு நாள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும். சரி, மோட்டர் செட்டுக்கு எல்லாரும் ஒரு பாய் சொல்லிருங்க. Bye bye motor set, bye bye. Eddy தம்பி எங்க? தம்பியும் கூப்பிடு. தம்பியை கூப்பிடவே மாட்டாளு. அவளுக்கு எங்கே சோறு கிடச்சா வேறு இருந்துட்டு வாழுவ சாப்பிட்றதுக்கு. எம்மா கூப்பிடதாம்மா செஞ்சோம். அந்த மாமா கூட நான் சாப்பிடுங்கன்னு அவன் சொன்னான். அந்த மாமா கூட தான் வந்துட்டு இருக்கான். இந்த ஆளை ஒரு குறைய சொல்லிடுவிய.
லட்சுமிக்கா நீங்களே இருங்க, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க.
இருக்கட்டுமா, நம்மளாம் அப்புறம் வந்து சாப்பிடலாம். வீட்டுக்காரர் வர்றாருல, எல்லாரும் சேர்ந்து வந்து சாப்பிடலாம். முதல் இவங்களுக்கு விளம்பிடுவோமா?
ஆ சரிக்கா, நான் பழமும் பறிச்சுட்டு வந்தேன் பார்த்துடுங்க. அந்த பழமும் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று வச்சு கொடுப்போம்.
எப்பா என்ன மனமா இருக்கு, இல்லை வாசமா இருக்கு.
சத்தி எங்கும் தள்ளிடி, அப்போ தான் இலை பூரா கரெக்டாக இருக்கும். இல்லை தட்டெல்லாம் செய்து தள்ளிடி.
ம், ஞம், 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 ஞம். ம் சூப்பரா இருக்கு தே, டேஸ்டியா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு. கடையில உள்ள பிரியாணியோட ரொம்ப அழகா இருக்கு.
ஆண்டி பிரியாணி சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த பிரியாணிக்காகவே அடிக்கடி இங்கே வந்து குளிக்க வரலாம் போல இருக்குது. சூப்பர், செம்ம. அப்படியாம்மா, சரி சரி. ரொம்ப நன்றிம்மா, நன்றி. நான் அடிக்கடி வீட்டில் பிரியாணி பண்ணி பண்ணி பழக்கம், அதான் நல்லா வந்திருக்கு போல். ஏக்கா சூப்பராக இருக்குக்கா பிரியாணி. லட்சுமி அக்கா நீங்கள் எவ்வளோ அழகாக சமையல் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது. உப்பு உரப்புலாம் சொல்லு நல்லா இருக்குது பார்த்துடுங்க.
நல்ல ருசியாக இருக்குது பார்த்தீங்களாக்கா? சந்திராக்கா நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஓய் சந்திரா, இவ எம்மா அதுக்கடையில் ஒரு தூக்கத்தை போட்டுட்டாம்மா, சரியான தூங்கியா இருக்காளே. ஓய் சந்திரா எந்தி, இதை எப்போ தூங்கிட்டு தான் இருப்பாங்களோ? ஆமாம் சுஜி அக்கா, அவங்க கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் உடனே தூங்கிடுவாங்க. பெரிய காமெடியாக இருக்கும் பார்த்துங்க. ஏ சந்திரா, சந்திரா சாப்பிடு, தூங்காத. ஆ ஆ என்னக்கா என்னக்கா சாப்பிடுங்கக்கா சாப்பிடுங்க. இந்த குளிச்சேன் பார்த்தீங்களா, நல்லா இந்த பம்பு செட்டில் கிடந்து அதான் கொஞ்சம் கண்ணை மூடு அசந்தாப்புல ஆகிப்போச்சு.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணத்தை அழகாக சொல்லிடுவா, அந்த தூக்கம் ஏன் வருதுன்னு. சரிங்கக்கா, அவங்களாம் சாப்பிட்டாச்சு, நம்ம சாப்பிடுவோம். என்னங்க என் வீட்டுக்காரங்களையும் கூப்பிடுவோம், சாப்பிட்டு எல்லாரும் கிளம்புவோம். நீ இருட்டிரும் பார்த்தீங்களா, சீக்கிரம் கிளம்பி போவோம். ஐயே எல்லாத்துக்கும் பழம் வைக்க மறந்து போனேனே. என்னங்க எல்லாரும் எல்லாரும் ப பழத்தை வைங்கக்கா.
பழம்லாம் இப்போ யாரும் சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணண்டா. என்ன வைப்போம், யாரும் தேவையை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு. சரியா, பழம் வேணா எடுத்துக்கிடுங்க. ஆமாக்கா, பழம் திங்கிறதுக்கு வயிற்றுல இடம் இல்லை. பிரியாணியே வயிறு மூக்கு முட்டை நல்லா சாப்பிட்டாச்சு. இதே நைட்டு வரைக்கும் இன்னும் ஒன்றும் வேண்டாம். பழம் இருந்தால் இருக்கட்டும், நம்ம வீட்டில் கொண்டு போய் திம்போம்.
சரி சுஜி, நீங்களாம் சாப்பிட்டாச்சுன்னா அங்கே ஒரு ஆலமரம் இருக்குது பற்றியா, ஊஞ்சல்லாம் போட்டிருந்தோம்ல, அங்கே இவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ஊஞ்சல் ஆடிட்டு இரி, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெல்லாம் பறக்கிட்டு வரோம், அப்படி கிளம்பிடுவோம்.
ஆ சரிங்க சித்தி. ஆ சரியா, அந்த ஆலமரத்தில் நான் ஊஞ்சல் போட்டு ஆடிட்டு இருப்போமே. ஆ சரி சரி. அம்மா பிரியாணி டாப்பாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. நெட்டவள்ளியத்தே ரொம்ப thanks.
எங்கே உங்களுக்கு தான் நான் ஃபோன் அடிக்கலான்னு ஃபோனை தேடிட்டு இருக்கேன், நீங்களே வந்துட்டீங்க. வாங்க எல்லோரும் வந்து சாப்பிடலாம். ஆமாம், அவங்களெல்லாம் எங்கே? அவங்களாம் சாப்பிட்டாங்களா? அவங்களெல்லாம் எங்கே? அது வாங்க, அவங்களாம் அந்த அந்த மாரியண்ணன் தோப்பு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அந்த ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி போட்டிருக்காங்கல்ல, அதில் எப்பவும் போய் ஆடுவோம்ல, அங்கே எல்லோரும் போயிருக்காங்கங்க. ஏன் விச்சு நல்ல பையன், என்கிட்ட நல்ல மாமா மாமா நல்லா க்ளோஸ் ஆகிட்டான். நான் இவனை ஒரு ரெண்டு மட்டும் தான் பார்த்துருப்பேன், இன்றைக்கி தான் அவன்கிட்ட பேசவே செஞ்சுருக்கேன். நல்லா மாமா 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 நல்லா என்கிட்ட பழகிட்டான்க்கா.
அப்படியா தம்பி, அவன் நல்ல ஆள் வேணும் அவனுக்கு, யாராவது இருந்தால் நல்லா பேசிக்கிட்டு எடுத்துகிட்டு இருப்பான். சரி தம்பி இருங்க, எல்லாரும் சாப்பிடுவோம். விச்சு வா சாப்பிடு. விச்சு ஒழுங்கா சப்பனங்கால் போட்டு இருந்து சாப்பிடு, என்ன பழக்கம், ஒழுங்கா ஏறி. அம்மா கால் வலிக்கு நடந்து.
சரி சரி சாப்பிட்டுட்டு, சின்ன பிள்ளை தானக்கா, சாப்பிட்டுட்டு அதுக்கு என்ன, சாப்பிடு பண்ணி அப்படியே இருந்து சாப்பிடு. ஞம் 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 ஞம். அம்மா என் பிரியாணி எப்படி இருக்கு, டாப்பாக இருக்கா, சூப்பர் பிரியாணியாக இருக்கே. ரொம்ப நாள் ஆச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு. இவ்வளவும் இருக்கால, ஒரு வகையும் கொண்டு கொள்ளாது, ஒரு புளி தண்ணியை தவிர வேறு எதுவுமே வைக்க தெரியாது. நல்லா இருக்குக்கா சமையல், என்ன அட்டகாசமாக பண்ணியிருக்கீங்க. உங்கள் கைக்கு ஒரு தங்க மோதிரமே செஞ்சு போடலாம் போல இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது, அசாத்தியமாக பண்ணியிருக்கீங்க. இந்த ஒரு மாதிரி என்ன கிண்டல் அடிச்சிருந்தீங்கன்னா நடக்குது வேற பார்த்துடுங்க. ஒழுங்கு மரியாதையை சாப்பிட்டுடுங்க.
சரி சாப்பிடுங்க, சண்டை போடாதீங்க.
நல்லா இருக்குது சாப்பாடு பிரியாணி. ஏக்கா ரெண்டு மூணு பழகுலை வெட்டி வச்சுருக்கேன், வீட்டுக்கு ஆளுக்கு ஒரு குலை எடுத்துக்கிடுங்க எடுத்துக்கிடுங்க சரிங்களாக்கா? நல்ல இனிப்பாக இருக்குங்க்கா. இது இயற்கை உரம் போட்டாங்க நாங்கள் விளைவிக்கிறது.
ஆன்ட்டி டூர் சூப்பரா இருந்து, நீங்க என்ன வரும்போது என்ன கூட்டிட்டு வருவீங்களா?
கண்டிப்பாக நான் ஒன்றா கூட்டிகிட்டு வரேன் விச்சு, சரியா? மாமா மாதந்தோறும் வருவேன், அப்போ நான் ஒன்றா கூட்டிகிட்டு வரேன். நான் பைக்கில் ரெண்டு பேரும் வருவோம். சரி, டூரு இனிதே முடிந்தது. ரொம்ப நல்லா இருந்து டூரு.